யார் சொல்லி எழுதுறீங்க? வாங்க வாங்க, யார் சொல்லி எழுதுறீங்க இந்த லாட்டரியை?
யார் சொல்லி
ஸ்டேஷன் தெரியுமா? இல்ல இவ்வளவு ஓப்பனா எழுதிட்டு இருக்கிறீங்களே, அதான். இல்ல யாருன்னா ஓனர் இதுக்கு?
தெரிலண்ணா.
அண்ணா இருங்கண்ணா, அண்ணா யார் ஓனர் சொல்லுங்க.
தெரில.
பாருங்க, சரி, அந்த அந்த வரைக்கும் போவோம். இருங்க, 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 அண்ணா ஒரு இங்க இங்க வாங்க.
சரி, இங்கே தான் நிற்கிறேன்.
இல்ல அங்கிட்டு அண்ணா வாண்ணா, வாங்க வாண்ணா, வாண்ணா வாண்ணா, இங்க வாண்ணா.
நான் கையெழுங்க, பசங்க கை வைக்காதீங்க.
யார் சொல்லி எழுதுறீங்க? வாங்க வாங்க, யார் சொல்லி எழுதுறீங்க இந்த லாட்டரியை?
யார் சொல்லி
ஸ்டேஷன் தெரியுமா? இல்ல இவ்வளவு ஓப்பனா எழுதிட்டு இருக்கிறீங்களே, அதான். இல்ல யாருன்னா ஓனர் இதுக்கு?
தெரிலண்ணா.
அண்ணா இருங்கண்ணா, அண்ணா யார் ஓனர் சொல்லுங்க.
தெரிலிங்கண்ணா.
நான் எடுத்து எடுத்து ஃபாலோ பண்றேன். இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க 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 வாங்க. இருண்ணா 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 இருண்ணா. போட்டு போட்டு இங்க வாங்க, இங்க வாங்க. பாருங்க பாருங்க. 9 12 சாமி. சேலம் மாநகர் கடைவீதி பகுதியில் கடந்த சில நாட்களாக சட்டவிரோதமான லாட்டரி விற்பனையானது நடைபெற்று வருவதாக நமக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து இன்றைய தினம் சேலம் மாநகர் கடைவீதி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பட்டக்கோயில் செல்லும் வழியில் தான் இந்த லாட்டரி விற்பனையானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியானது கடைவீதி நிறைந்த பகுதியாகும். அதாவது காலை முதல் இரவு வரை மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் மார்க்கெட் வியாபாரிகள் என 100க்கும் 50க்கும் வேலை செய்யும் கூலி தொழிலாளர்கள் தான் இந்த பக்கம் அதிகம். இவர்களை குறிவைத்து இந்த லாட்டரி விற்பனை நடைபெறுவதாக நமக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை அடுத்து இந்த பகுதிக்கு வந்து பார்த்தபோது இரண்டு கடைகள், அதாவது வெளிப்புறம் மல்லிகை கடை போல் உள்ள தோற்றத்தில் கடைகள் அமைக்கப்பட்டு அந்த இடத்தில் அந்த சட்டவிரோத லாட்டரி விற்பனையானது அமோகமாக நடைபெற்று வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் நாம் இந்த பகுதிக்கு வந்தவுடன் லாட்டரி விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் அங்கிருந்து தப்பித்து ஓடியிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் தற்போது அந்த கடைக்குள் வந்து பார்த்தபோதுதான் இந்த பகுதியில் வந்து தினசரி சுமார் பலாயிரம் ரூபாய்க்கானது இந்த லாட்டரி விற்பனையானது நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக கேரளாவில் விற்பனை செய்யக்கூடிய லாட்டரிகளை வந்து ஒட்டுமொத்தமாக இங்கு கொள்முதல் செய்து இந்த லாட்டரியை இவர்களை ஜெராக்ஸ் எடுத்து மீண்டும் இதை விற்பனை செய்து வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் ஒரு சீட்டு 35 ரூபாய் முதல் 200